வணக்கம். கரோலியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் மின்சார கட்டண திருத்தம் வெளியான தகவல். அரசின் அறிவிப்பையும் மீறி மீண்டும் அதிகரிக்கப்பட்ட அரிசி விலை. வெள்ள அனர்த்தம், எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம். மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பிலான இனவாத கருத்துக்கள் அனுர தரப்பு கடும் எச்சரிக்கை. நியூசிலாந்தின் கோழிப்பண்ணையில் பறவை காய்ச்சல் ஏற்றுமதிக்கு தடை. தாமதமாகும் வர்த்தமானி ஓய்வு பெறவுள்ள இருநூறு விசேட மருத்துவ நிபுணர்கள் ஏற்பட போகும் நெருக்கடி. வவுனியாவில் பயங்கர விபத்து சம்பவம், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். மின்கட்டண குறைப்பு சதவீதம் முப்பத்தைந்து வீதம் முதல் நாற்பது வீதம் வரை வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து அதிக அளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதால் அரசிடம் இந்த கோரிக்கையை முன்வைப்பதாக மின்சார பாவனையாளர் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தாமிக தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக நீர்மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ள நிலையில் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து அதிக அளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதாக மின்சார சபை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த முதலாம் திகதி நாட்டில் மொத்த மின்சார தேவையில் அறுபத்தி இரண்டு தசம் இரண்டு சதவீதமான மின்சாரம் நீர்மின் நிலையங்களில் இருந்து உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் முப்பத்தைந்து வீதம் முதல் நாற்பது வீதம் வரை மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என மின்சார பாவனையாளர் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு காலாண்டு முறையை எடுத்துக்கொண்டால் நான்காவது மின்சார திருத்தத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆனால் அதை அனுபவிப்பதை காட்டிலும் இந்த அரசு அதை பற்றி யோசிக்கவே இல்லை என்றே நமக்கு தோன்றுகிறது. இந்த மின்சார சபைக்கு நியமிக்கப்பட்ட தலைவருக்கு மின்துறையில் ஒப்பந்த நிறுவனம் ஒன்று உள்ளது. மேலும் துணைத் தலைவருக்கும் மின்துறையில் ஒப்பந்த நிறுவனம் உள்ளது. இப்படி இருக்கையில் மின் கட்டணம் குறையுமா? எனவே இம்முறை திருத்தத்தில் மின் கட்டண குறைப்பு சதவீதம் முப்பத்தைந்து வீதம் முதல் நாற்பது வீதம் வரை வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் மின்சார சபை தற்போது இருநூறு பில்லியனுக்கும் அதிகமான லாபத்தை பெறுகிறது என்றார். அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலையை அரசாங்கம் நிர்ணயித்த போதிலும் சம்பா மற்றும் கீரிச்சம்பா அரிசி வகைகளின் மொத்த விலையை உயர்த்தியுள்ளதாக அரிசி ஆலை உரிமையாளர்கள் நாடளாவிய ரீதியில் உள்ள அரிசி மொத்த வியாபாரிகளுக்கு அறிவித்துள்ளனர். அதன்படி ஒரு கிலோ நாட்டு அரிசியின் மொத்த விலை இருநூற்று ஐம்பத்தைந்து ரூபாவாகவும், சம்பா அரிசி இருநூற்று அறுபது ரூபாவாகவும், கீரிச்சம்பா இருநூற்று எழுபத்தைந்து ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தேவையான அளவு அரிசியை பெற்றுக்கொள்ள வங்கியில் பணம் செலுத்துமாறு அரிசி ஆலை உரிமையாளர்கள் வியாபாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். சந்தையில் ஒரு கிலோ நாட்டு அரிசியின் கட்டுப்பாட்டு விலை இருநூற்று இருபது ரூபாவாகவும், சம்பா அரிசி இருநூற்று முப்பது ரூபாவாகவும், கீரிச்சம்பா இருநூற்று அறுபது ரூபாவாகவும் விற்பனை செய்ய நுகர்வோர் சேவை அதிகார சபை சுற்று நிருபங்களை வெளியிட்டுள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியின் விலையை அவ்வப்போது அதிகரிப்பதால் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்க முடியாமல் தவிப்பதாக அரிசி மொத்த வியாபாரிகள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் தெரிவித்தனர். கடந்த வாரம் அரிசி ஆலை உரிமையாளர்கள் நாட்டு அரிசியின் மொத்த விலையை இருநூற்று முப்பத்தைந்து முதல் இருநூற்று நாற்பது ரூபாவாகவும், சம்பா அரிசி இருநூற்று ஐம்பது ரூபாவாகவும், கீரிச்சம்பா ஒரு கிலோ இருநூற்று அறுபது முதல் இருநூற்று அறுபத்தி ஐந்தாகவும் நிர்ணயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட பிராந்தியங்களில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் விழிப்புடன் செயற்படுமாறு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் தானா வினோதன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவிய மழையுடனான காலநிலையினால் வடக்கின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தை தொடர்ந்தே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீரில் எலியின் சிறுநீர் கலந்து பாக்டீரியா தொற்று ஏற்பட்டு குறித்த நோய் ஏற்படுகிறது. இந்த நிலையில் கடுமையான காய்ச்சல் மற்றும் கண் சிவப்பு போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் மருத்துவ உதவியை பெற்று எலி காய்ச்சலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு அவர் தெரிவித்துள்ளார். மாவீரர் தின நிகழ்வுகளை வைத்து இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் கருத்துக்களை எவரேனும் வெளியிட்டால் அதற்கு கடும் பதிலடி கொடுக்கப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கருத்து தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக தென்னிலங்கை அரசியல் களங்களில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மாவீரர் கொண்டாட்டம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் பழைய இனவாத அரசியல் கலாசாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க சில அரசியல்வாதிகள் தயார் இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரசியல் ரீதியாக எவ்வாறான அவதூறுகள் கூறப்பட்டாலும் மௌனம் காக்க தயார் எனவும் இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் வகையில் பொய்யான கருத்துக்களை வெளியிட்டால் அதற்கு கடும் பதிலடி கொடுப்பதாகவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்களை கண்டிப்பான நிலைப்பாட்டில் இருந்து கையாள்வதாகவும் மேலும் முறிவுகள் ஏற்பட இடமளிக்க மாட்டோம் என்றும் அவர் கூறியுள்ளார். எனினும் பயங்கரவாத தடை சட்டம் போன்ற சட்டங்கள் அதற்காக பயன்படுத்தப்படவில்லை என்றும் மக்களை ஒடுக்குவதற்கு சட்டங்கள் பயன்படுத்தப்படவில்லை என்றும் கூறிய அமைச்சர் வரலாற்றில் இவ்வாறான அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராக போராடியதை நினைவு கூர்ந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்தின் தென்தீவில் உள்ள கோழிப்பண்ணை ஒன்றில் பறவை காய்ச்சல் நோய்க்கிருமி மாறுபாடு கண்டறியப்பட்டதை அடுத்து அனைத்து கோழி ஏற்றுமதிகளையும் நிறுத்திவிட்டதாக நியூசிலாந்து அறிவித்துள்ளது. நியூசிலாந்தில் உள்ள ஒரு கிராமப்புற கோழிப்பண்ணையில் U I seven N six துணை வகை பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக நியூசிலாந்து அரசாங்கம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இது உலக அளவில் மனிதர்களில் பரவுவதற்கான அச்சத்தை எழுப்பிய U I seven N six விவகாரத்திலிருந்து வேறுபட்டது என்று கண்டறியப்பட்டுள்ளது. எனினும் கோழி பண்ணைகளில் நோய்வாய்ப்பட்ட அல்லது இறந்த பறவைகள் பற்றிய தகவல்கள் எதுவும் இல்லை என்று நியூசிலாந்தின் உயிரியல் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நன்கு சமைத்த முட்டை மற்றும் கோழி பொருட்களை உட்கொள்வது பாதுகாப்பானது என்று அது கூறியுள்ளது. இலங்கையை பொறுத்தவரையில் நாட்டுக்கான கோழி இறைச்சி உட்பட பொருட்கள் தாய்லாந்து, பிரேசில், சிங்கப்பூர், ஐக்கிய அமெரிக்கா மற்றும் சீனா, தைபே ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மருத்துவ நிபுணர்கள் ஓய்வு பெறும் வயது தொடர்பான முக்கியமான சுற்றறிக்கை அல்லது வர்த்தமானியை வெளியிடுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் இலங்கையில் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு மருத்துவர்களை முன்கூட்டியே ஓய்வு பெறும் அபாயத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது நாட்டின் பொது சுகாதார சேவைக்கு பாரிய அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரச வைத்தியசாலைகளில் விசேட வைத்தியர்களுக்கான ஓய்வு பெறும் வயதை அறுபத்து மூன்றாக நீடித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றும் அமைச்சரவையை பத்தொன்பது ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அனுமதி அளித்த போதிலும் பொது அமைச்சு உத்தியோகபூர்வ வர்த்தமானி மூலம் அந்த முடிவை இன்னும் நடைமுறைப்படுத்தவில்லை. பொது நிர்வாக அமைச்சின் பொது சுற்றறிக்கை மற்றும் வர்த்தமானியில் அரச ஊழியர்களுக்கு அறுபது வயதிற்குள் ஓய்வு வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டதை அடுத்து சர்ச்சை எழுந்தது. இது மருத்துவ நிபுணர்களை சட்டப்பூர்வ உதவியை நாட தூண்டியது. இதன் விளைவாக அவர்களின் ஓய்வூதிய வயதை அறுபத்து மூன்றாக உயர்த்த நீதிமன்றம் முடிவு செய்தது. சுகாதார அமைச்சு தனது சொந்த சுற்றறிக்கையை வெளியிட்டு நீதிமன்ற தீர்ப்பிற்கு இணங்கியுள்ள நிலையில் பொது நிர்வாக அமைச்சகம் இன்னமும் அந்த முடிவை முறைப்படுத்தவில்லை. இந்த நிர்வாக செயலற்ற தன்மை டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் அறுபது வயதை எட்டும் மருத்துவ நிபுணர்களிடையே நிச்சயமற்ற நிலையை உருவாக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட வைத்தியர்கள் பிரச்சனையை தீர்க்க அமைச்சிடம் விசாரித்து வருவதாக வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இருப்பினும் ஆண்டின் இறுதி நெருங்கி வருவதனால் அவர்களின் எதிர்கால சேவை தொடர்பில் தெளிவான நிலைப்பாடு தெரிய வரவில்லை எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வவுனியாவில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்திற்குள்ளானதில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று மாலை வவுனியா ரயில் நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பூங்கா வீதியூடாக வந்த மோட்டார் சைக்கிள் பிரதான வீதியான ரயில் நிலைய வீதிக்கு ஏற முற்பட்ட சமயத்தில் வவுனியா நகரில் இருந்து ரயில் நிலைய வீதியூடாக பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு பேர் காயமடைந்த நிலையில் பத்தொன்பது தொண்ணூறு அவசர நோயாளர் காவு வண்டி மூலம் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டின் மின்சார கட்டண திருத்தம் வெளியான தகவல். அரசின் அறிவிப்பையும் மீறி மீண்டும் அதிகரிக்கப்பட்ட அரிசி விலை. வெள்ள அனர்த்தம், எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம். மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பிலான இனவாத கருத்துக்கள் அனுர தரப்பு கடும் எச்சரிக்கை. நியூசிலாந்தின் கோழிப்பண்ணையில் பறவை காய்ச்சல் ஏற்றுமதிக்கு தடை.
தாமதமாகும் வர்த்தமானி, ஓய்வு பெறவுள்ள இருநூறு விசேட மருத்துவ நிபுணர்கள், ஏற்பட போகும் நெருக்கடி. வவுனியாவில் பயங்கர விபத்து சம்பவம், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.